திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் திருத்தலம். கடற்கரையில் அமைந்த முருகன் திருக்கோவிலாகும். கோவிலின் அமைப்பு ஓம் என்னும் பிரணவ அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. மூலவர் ஜடைமுடியுடன் தவக்கோலத்தில் உள்ளார். மூலவருக்கு பின் பஞ்சலிங்கங்கள் உள்ளன. முருகனே சிவபூஜை செய்வதாய் ஐதீகம். குரு பகவான் பூஜித்த ஸ்தலமாதலால் குரு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. காயத்ரி மந்திரத்தின் 24 அம்சங்களும் திருச்செந்தூரின் 24 தீர்த்தங்களாய் தேவாதி தேவர்கள் பன்னீர் மரங்களாய் நிற்பதாகவும் கூறுகிறார்கள். 12 நரம்புகள் கொண்ட பன்னீர் இலை முருகனின் 12 கரங்கள் எனவும் அந்த பன்னீர் இலை விபூதியை முருகனே தருவதாக ஐதீகம். இத்தலத்தின் தனிச்சிறப்பு பன்னீர் இலை விபூதி ஆகும். பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை தினமும் பூசிக்கொண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக உட்கொண்டும் வந்தால் குஷ்டம், வலிப்பு, நரம்பு சம்பந்தமான நோய்கள், பில்லி, சூனியம், ஏவல்கள் ஆகியவை நீங்கும். ஆரோக்கியமாக இருக்கலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இன்றி நிம்மதியாக இருக்கலாம். வளர்பிறை சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமானை தரிசித்து இலை விபூதி பிரசாதத்தை பெற்று வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து 48 நாட்கள் விரதம் இருந்து விபூதியை அனுதினமும் நெற்றியில் இட்டுக்கொள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவர். சகல செல்வங்களும் சேரும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். குழந்தைகள் கல்வி வேள்வியில் சிறந்து விளங்குவர் என்பது நம்பிக்கை. இங்குள்ள நாழிக்கிணறு தீர்த்தத்தில் நீராடினால் சரும நோய்கள் நீங்கும். அத்தனை மருத்துவமும் மகத்துவமும் கொண்ட திருத்தலம். மற்ற முருகன் கோயில்களில் மலை ஏறி வழிபாடு செய்து பின் கீழே இறங்குகிறோம். இங்கு படி இறங்கி தரிசித்த பின் ஏறி வருவதால் செந்திலாண்டவரை தரிசித்தால் வாழ்க்கையில் ஏற்றம்தான். பஞ்சபூதம் என்று 5 வகை சக்தியும் அடங்கிய முருகன் செந்திலாண்டவராக இங்கு இருக்கிறார். இங்கு அபிஷேகம் செய்து வணங்க வேண்டும். எதிர்ப்பு விலகும், சூழ்ச்சி விலகும், கேட்டவருக்கு கேட்ட வரம் கிடைக்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். இது குரு செவ்வாய் ஸ்தலமாகவும் விளங்குகிறது. குரு மங்கள ஸ்தலமாகவும் விளங்குகிறது. திருச்செந்தூரில் சண்முக அர்ச்சனை என்பது சண்முகன் என்னும் 6 முகங்கள் கொண்ட முருகப்பெருமானை வேண்டி செய்யும் சிறப்பு அர்ச்சனையாகும். இது குழந்தை பேறு, குருவருள், வேலைவாய்ப்பு போன்றவற்றுக்காகவும் தோஷங்களை நிவர்த்தி செய்யவும் செய்யப்படுகிறது. குரு பரிகார ஸ்தலம். கடுமையான குருதோஷம் நீங்க கடலில் நீராடி பின் நாழிக்கிணறில் நீராடி கோவிலை வலம் வந்து செந்திலாண்டவருக்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனைகள் செய்து அன்னதானம் செய்ய வேண்டும்.